நெல்லையில் இருவேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்ட விவகாரத்தில் dharmapuri போன்று கலவரம் நடைபெற காவல்துறையினர் துணை போவதாக paraiyar பேரவையினர் குற்றம் சாட்டியுள்ளனர். நெல்லை மாவட்டம் திருவேங்கடம் அருகே வெங்கடாஜலபுரத்தை சேர்ந்த karuppachaamy என்பவர் அதே பகுதியை சேர்ந்த kasthuri என்ற பெண்ணை கடந்த 27ஆம் தேதி காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். பெண்ணின் வீட்டினர் இந்த காதலுக்கு ஆரம்பம் முதலே எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களது புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது kasthuri நேரில் ஆஜராகி கருப்பசாமிக்கு ஆதரவாக பேசியுள்ளதாகவும் தெரிகிறது. ஆனால் காவல்துறையினர் karuppachaamy மீதும் தங்கள் அமைப்பின் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக paraiyar பேரவை தலைவர் மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
கோவில்பட்டி வெங்கடாசலபுரத்தில் இருவேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் காதல் கலப்பு திருமணம் செய்து கொண்டார்கள். கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடந்தது. 28 காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டது இருவருக்கும் திருமணம் நடந்ததாக. ஆனால் 29 பெண்ணை கடத்தியதாக அந்த மணமகன் மீதும் paraiyar பேரவை நிர்வாகிகள் மீதும் காவல்துறை கடத்தல் வழக்கை பதிவு செய்திருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. மீண்டும் dharmapuri போன்ற ஒரு சம்பவத்தை இந்த தென் மாவட்டங்களில் உருவாக்க காவல்துறையின் நடவடிக்கை வழிவகுக்கிறது. இதை நான்